வாழ்க வளமுடன். எளியமுறை உடற்பயிற்சியில் அமைந்திருக்கும் முத்திரைகள் குறித்த தொடர் பதிவுகளில் ஆறாம் பகுதி பார்க்கலாம். இது நான்காவது பயிற்சியான கண் பயிற்சியில் வரும் முத்திரையாகும். தரையில் அமர்ந்து செய்யும் இந்த கண் பயிற்சியில் லிங்க முத்திரை போன்ற, ஆனால் அதில் மாற்றத்தோடு விரல்களை அமைக்கிறோம். பொதுவாக லிங்க முத்திரை என்பது இடது கை விரல்களை வலது கை விரல்களோடு இணைத்து நெருக்கிக் கொண்டு இடது கட்டை விரல் ஒன்றையோ வலது கட்டை விரல் ஒன்றையோ உயர்த்தி வைத்துக் கொள்ளுதல் ஆகும்.
முன்பே சொன்னது போல இங்கே இந்த கண் பயிற்சியில் இரண்டு கட்டை விரலையும் உயர்த்தி வைத்து ஒன்றோடு ஒன்று பக்கமாக இணைத்தும் கொள்கிறோம். நமக்கு முன்பாக முழங்கைகளை மடக்கி நம் பார்வையில் கட்டை விரல் நேராக இருக்கும்படியாகவே சுழற்றியும் மேலே கீழே இடது வலது குறுக்கிலும் நெடுக்கிலும் அசைத்து அந்த கட்டை விரல்களை இரண்டு கண்களால் பார்த்து கொண்டேதான் இந்த கண் பயிற்சியை செய்கிறோம். கண் பயிற்சியில் கிடைக்கும் பலன்கள் ஏற்கனவே நீங்கள் அறிந்ததுதான். இங்கே இந்த முத்திரையின் பலனை காண்போம்.
கட்டை விரல் என்பது நெருப்பு என்ற பஞ்சபூத வெளிப்பாடு ஆகும். அதே போலவே நம்முடைய கண்கள் என்பது நெருப்பிலிருந்து கிடைக்கும் தன்மாற்றமான ஒளியின் வெளிப்பாடு ஆகும். தொடர்புடைய இந்த இரண்டும் இந்த கண் பயிற்சி வழியாக சேருவதால் கண்ணிற்கு ஒளி ஆற்றல் பெருகிடும். கண்ணின் கிட்ட பார்வை, தூரப்பார்வை ஆகிய குறைகள் நிவர்த்தியாகும். மேலும் கண்ணில் சதை வளர்ச்சி ஏற்படாமல் தடுக்கும். உடல் சூடு சமன் செய்யப்படும். மணிப்பூரக சக்கரமயம் தூண்டப்படும். உடலுக்கான நோய் எதிர்ப்பு கிடைக்கும். நுரையீரலுக்கும் பலமளிக்கும்.
தனியாக இந்த லிங்க முத்திரை செய்வதென்றால் இடது வலது கட்டை விரலில் ஏதேனும் ஒன்றை உயர்த்திக் கொண்டால் போதுமானது. ஆனால் இதை எதற்காக செய்வது என்ற விபரத்தை அறியாமல், தேவையை அறியாமல் செய்யாதீர்கள். ஏனென்றால் இந்த லிங்க முத்திரை இயல்பான உங்கள் உடல் வெப்பத்தை அதிகரிக்கவும் செய்யலாம். அதனால் உங்களுக்கு வேறு சில தொந்தரவுகள் வரலாம். தகுந்த ஆசிரியரின் ஆலோசனை கேட்டு பிறகு செய்யவும். இந்த லிங்க முத்திரை அதிக நேரமும் செய்யக்கூடாது என்பது பொது விதி.
ஆம், இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் சரியான ஆலோசனை இன்றி செய்ய வேண்டாம். கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்கலாம். எப்போதும் பதட்டத்தோடும் பரபரப்பாகவும் இருப்பவர்களும் இந்த லிங்க முத்திரை செய்வதை தவிர்க்கலாம். ஆனால் மேற்சொன்ன அனைவருமே எளிய முறை உடற்பயிற்சியில் கண் பயிற்சி வழியாக செய்வது என்றால் தாராளமாக செய்யலாம். குறைகள் நேராது. நல்லது அன்பர்களே, எளிய முறை உடற்பயிற்சியில் வரும் மற்றொரு முத்திரையை அடுத்த பதிவில் காணலாம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.